ஓம் சக்தி. சக்தியிலே பண வருமானத்துக்கு என்ன செய்யறது, அம்மா இதை பற்றி ஏதாவது சொல்லி இருக்குதா அப்படின்னா சக்தியில நிறைய சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் மறந்துட்டோம், அதனால செய்யறதில்லை. பணம் இல்லையா காசு இல்லைன்னு கஷ்டப்படுறோம். அதையெல்லாம் ரீகலெக்ட் பண்ணாலே போதுங்க, நிம்மதியாக வாழலாம். வரிசையாக சொல்கிறேன், எல்லாம் குறிச்சுக்கணும். சக்தியில திருப்பள்ளி எழுச்சி இருக்குது பாருங்க. இந்த திருப்பள்ளி எழுச்சி பாட்டை காலையில் வீட்டில் போடணும். தொழில் ஸ்தாபனங்களில், கடை, தொழிற்சாலை இந்த மாதிரி இடங்கள்ல அந்த தொழிற்சாலை எப்போ திறக்கிறோமோ, அந்த கடை எப்போ திறக்கிறோமோ அந்த நேரத்தில் போட்டால் போதும். காலையில் திருப்பள்ளி எழுச்சி போட்டோம்னா கேசட்டு, அந்த இடங்கள்ல பண வருமானம் நல்லா இருக்குது, வியாபாரம் நல்லா நடக்குது, தொழில் நல்லா நடக்குது. இது ஆரம்ப காலத்துலேயே அம்மா சொல்லி கொடுத்ததுங்க சக்திகளை. இதுக்கு நிறையா நம்ம சக்திகளெல்லாம் பாதுகாப்பு பண்ணி இந்த தொண்டர்களை ஆமாம் ஆமாம் அப்போவே அம்மா சொன்னாங்கன்னு அவங்க சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னே என்கிட்ட சொன்னாங்க சக்திகளை. அதை நான் உங்களோட சொல்லிட்டேன். அதே பாருங்க சக்திகளை மறுபடியும் அம்மா என்னெல்லாம் சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் வழிபாடு செய்கிறோம் இல்லைங்களா, 1008 108 படித்து, இப்போ 1008 படிக்கும்பொழுது மன்றத்தில் எப்படி நம்ம ஒவ்வொரு மந்திரத்திற்கும் மணி அடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மணி அடித்து வழிபாடு செய்யணும். மணி அடித்து வழிபாடு செய்தால் மணி கிடைக்கும் அப்படின்னு ஒரு பக்தருக்கு அம்மா சொன்னாங்க. அதனால மணி அடித்து வழிபாடு செய்ய உனக்கு நான் பணம் தரேன்னு அம்மா சொன்னாங்க. அவரு செஞ்சார், அம்மாவும் பணத்தை கொடுத்தாங்க, அவங்க வறுமையை நீக்கினாங்க. அதே மாதிரி சக்தியில மறுபடியும் என்ன அந்த பண விவகாரத்தை பற்றி அம்மா உழவு சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, வசதி இல்லாத தொண்டர்களுக்கு அது ஆன்மீக பணி செய்வதற்கு அவர்களுக்கு உதவி செய்தார். வசதி இல்லாத தொண்டர்கள் ஆன்மீக பணி செய்வதற்கு வசதி உள்ளவர்கள் உதவி செய்தால், பொருளாதார ரீதியாக வாகனங்கள் கொடுத்து இப்படி பல மாதிரி உதவி செய்தால் அசைக்க முடியாத சொத்துக்கு அதிபதியாக்குவேன் அப்படின்னு அம்மா சொல்லிக்கிறாங்க. அதனால அதையும் பயன்படுத்தி நம்ம அசைக்க முடியாத சொத்துக்கு அதிபதி ஆகலாம். அடுத்த சக்திகளை ஏழை எளிய மக்களுக்கு சக்தி ஒளியை வாங்கி நம்ம இலவசமாக கொடுத்தோம்னா அவங்க படிக்கிறதுக்கு வராக்கடன் வசூலாகும். ஆமாம், இது வரைக்கும் வாங்கி வாயில் ஓடுக்கிட்டேன் திருப்பி தரவே மாட்டேங்கிற அப்படிங்கிற கடன் எல்லாம் தானே வசூலாயிருங்க. வராக்கடன் வசூலாகும். இது அம்மா சொன்னாங்க சக்திகளை. அதே மாதிரிங்க 3 பௌர்ணமி தொடர்ந்து மன்றத்திலோ சக்தி பீடத்திலோ மருவத்தூர்லையோ அன்னதானம் செய்தால் நம்முடைய நிறைவேறாத கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். பொருளாதார ரீதியாக மற்ற அனைத்துமே எல்லா கோரிக்கைகளும் கண்டிப்பாக நிறைவேறும். இது ஆரம்ப காலத்திலே அம்மா சொன்னது. 3 பௌர்ணமி தொடர்ந்து மன்றத்தில் செஞ்சாலும் சரி, சக்தி பீடத்தில் செஞ்சாலும் சரி, மருத்துவர் செஞ்சாலும் சரி, அன்னதானம் செய்ய வேண்டும். அதே மாதிரிங்க லேட்டஸ்ட்டாக அம்மா சொன்னது, என்னுடைய நண்பர்கிட்ட ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு விளக்கு பூஜை யாருக்காக பண்ணுற? பணம் பணம் எல்லாம் அலையிறீங்க. சரி, அந்த விளக்கு பூஜையில் வந்து கலந்துக்கிட்டு சும்மா கண்ணில் பார்த்துட்டு போனால் போதும். பூஜை ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் ஓரமாக உட்காந்து கையில் மந்திரம் நூல் இருந்தால் கூட மந்திரம் படிக்க வேண்டியதுதான், வேற ஒன்றும் இல்லை. அது வழிபாடு முடிஞ்சோன்னு திருஷ்டி அளிக்கிறாங்களவா, நம்மளும் கும்பிட்டு போட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம ஊருக்கு போக வேண்டியதுதான். அப்படி அது பௌர்ணமி விளக்கு பூஜையில் ஆரம்பம் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உட்காந்துருந்தா போதும் சக்திகளை, கண்டிப்பாக பணம் வருமானம் வரும். அதுக்காகத்தான் அந்த பூஜையே நடக்குதுன்னு அம்மா சொல்லி சொன்னாங்க. ஆனால் யார் கலந்துக்கிறீங்க அப்படின்னு அம்மா கேட்டாங்க. புனித சக்திகளே, அடுத்து பாருங்க, இந்த பண வருமானத்தை பற்றி அம்மா என்னெல்லாம் சொல்லிக்கிறாங்கன்னா, ஒரு பக்தர் காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, வறுமை, அந்த வறுமை நீங்கன்னு சொல்லி தான் அவங்களுடைய வேண்டுதலை மன்றத்துக்கு நடையாக நடக்கிறாங்க, இருமுடி கொண்டுகிட்டு வர்றாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அவருடைய கனவில் போய் அம்மா சொன்னாங்க, என்னுடைய படத்தின் முன்பு ஒரு உண்டியலை வைத்து நீ தொழிலுக்கு கிளம்பும் பொழுது ஏதோ ஒரு காணிக்கையை அதில் செலுத்தி விட்டு தொழிலுக்கு கிளம்பு, உன்னுடைய வறுமையை போக்குறேன்னு அம்மா சொன்னாங்க. அதே மாதிரிங்க அந்த அம்மாவை செஞ்சாங்க. பங்கார அம்மாம 2 வருஷத்துல அவங்களுக்கு சொந்தமாக தார்ஸ் வீடு கட்டுற அளவுக்கு பொருளாதார நிலை உயர்த்தி கொடுத்து இப்போ அவங்க தார்ஸ் வீட்டில் குடியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அம்மா நிலைமையை மாற்றி கொடுத்தாங்க. அந்த குரு காணிக்கை அவ்வளவு சக்தி வாய்ந்தது சக்திகளை. மேலும் மிக முக்கியமாக இன்னொரு விஷயங்க, பண வருமானத்துக்கு அன்னதானம் செய்யணும் சக்திகளை. முடிந்த அளவு நம்ம சக்திக்கு தகுந்த அளவு நம்ம அன்னதானம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு இம்மையிலும் அடுத்த பிறவிகளிலும் நம்ம அம்மா வசதியாகத்தான் பிறக்க வைப்பாங்க, வசதியாகத்தான் இருப்போம். அதனால் அன்னதானம் மிகச்சிறந்த உபாயம். அதை தவறாமல் எல்லாரும் செய்யணும். அதில் பொருள் உள்ளவங்க பொருளாக கொடுத்து அதுக்கு உதவி செய்யலாம். பொருள் இல்லாதவங்க சாப்பாடு எடுத்து பரிமாறினா கூட போதும் இல்லைங்களா? உடல் உழைப்பு செய்தாலும் அதற்கும் அந்த பலன் கிடைக்கும் சக்திகளே. ஓம் சக்தி.